ஆவணி திங்களில் அஷ்டமி திதியினில் மேதினி ரோகிணியில் வந்தாய் கண்ணா. கோவிந்தநாதனே கோதண்ட ராமனே குழலூதி குருவாயூர் வாவா கண்ணா. தேவகி மைந்தனே தேவாதி தேவனே தேவகுமார குருவாயூர் வாவா கண்ணா. தேவகி மைந்தனே.
Hi friends, welcome back to our channel. அந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாத்துக்கும் பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் வீடியோ தான் இது. ஸோ மார்னிங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டேன். பாப்பா வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு கோயிலுக்கு போயாச்சு. வீட்டுக்கு வந்து பாதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை நிற்க வச்சு அப்படியே ஒரு போஸு இப்படி ஒரு போஸு கொடுத்து ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஸோ போன வருஷத்தை விட இந்த வருஷம் கிருஷ்ணர் சமத்தாக வேஷம் போட்டுக்கிட்டாங்க. ஸோ போன வருஷம்லாம் ரொம்ப சிரமப்பட்டேன், வேஷமே போட மாட்டேன்ட்டா. இந்த வருஷம் பரவாயில்ல. ஸோ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு, வரவங்க போகிறவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்து ஈவினிங் போல் அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலுக்கு போனால் பாப்பா விட நிறையா கிருஷ்ணர் ராதையெல்லாம் அழகழகாக கெட்டப் போட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு கிருஷ்ணரும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொரு ராதையும் ஒவ்வொரு மாதிரி, குட்டி ராதை, பெரிய ராதை, குட்டி கிருஷ்ணர், பெரிய கிருஷ்ணர் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம் அந்த கோயிலுக்கு. ஸோ பெஸ்ட்டாக வேஷம் போட்டுட்டு வந்திருக்கவங்க வந்து ப்ரைஸ் தந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு நேற்று. இந்த மாதிரி பாப்பாவும் குட்டி ராதை குட்டி கிருஷ்ணரோட போய் என்ஜாய் பண்ணாங்க. ஸோ எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. நானும் போய் ஆடுறி ஆடுறின்னு நான் வரவே மாட்டேன்ட்டா என்னை விட்டுட்டு. ஸோ நல்லா இருந்தது அந்த இடம். அதில் குட்டி கிருஷ்ணர், குட்டி ராதை, அதில் பாருங்க ஒரு ராதை தலையாட்டுறாங்க, நான் நிற்க மாட்டேன் நான் நிற்க மாட்டேன் அப்படின்ட்டு. நல்லா இருந்துச்சு. நான் எந்த இடம் எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இது வந்து முசிறியில் அண்ணாமலையார் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தான் பெஸ்ட்டாக டெக்கரேஷன் பண்ணிட்டு இந்த மாதிரி வேஷம் போட்டு வந்தவங்களுக்கு ப்ரைஸ் தந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் போய் அதில் கலந்துக்கிட்டோம். நானும் ஜஸ்விக்கு வேஷம்லாம் போட்டு நல்லா கிருஷ்ணர் மாதிரி அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ நல்லாயிருக்கு, க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பாப்பா. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது, பாப்பா எப்படி இருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா கிருஷ்ணர் ராதையெல்லாம் டான்ஸ் ஆடியாச்சு. டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க, பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டோம். ஸோ சாமி கும்பிட்டு சாமிக்கெல்லாம் பூஜை நடந்தது. பூஜை நடந்து முடிஞ்சோடனே ப்ரைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கா எல்லாத்துக்கும் திருநீர் கொடுத்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் கிட்ட அப்படியே ப்ரைஸ் கொடுக்கும்போது அப்படியே ப்ரைஸும் வாங்கிட்டு திருநீரும் வச்சு விட்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்து லைனாக நிற்க வச்சு கொடுத்தாங்க. ஸோ ஜஸ்வீர் ஒரே அழுக, கும்பலை பார்த்தாலே எப்பவுமே அழுதுருவாளா. ஸோ நேற்று கும்பலை பார்த்தோன்னே அழுக, அழுகிற மாதிரி முகம், ஆனால் அழுக முடியல. சின்ன சின்ன குழந்தைங்களாம் இருக்கும், அவங்கள அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ குட்டி ராதை, எவ்வளோ குட்டி கிருஷ்ணர் எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறக்கு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி இங்கே பாருங்க, அழகாக இருக்காங்க பாருங்க. அவங்க க்யூட்டாக ஒரு குட்டி பானை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக கிஃப்ட்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. குட்டி தங்கத்தை பாருங்கள், எவ்வளோ அழகு.